எந்த எலெக்ஷன் கமிஷன் எப்ப இவரை பொதுச் செயலாளர்னு சொல்லிச்சு? நானும் கேட்டு கேட்டு போதுன்னு போகுது. நான் தானே அதிகமா கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன் எலெக்ஷன் கமிஷன்ல. அப்புறம் இந்த சூரியமூர்த்தி என்ற ஒரு கேஸ் போட்டாரு. எத்தனை representation pending before the Election Commission of India, contempt வரைக்கும் போயிட்டப்ப நான். அது ஜனவரியில வருது, நிக்குது, எல்லாம் பெண்டிங் இருக்கு. ஆக எந்த எலெக்ஷன் கமிஷன் டிஸ்பியூட் ஃபைல்ல வச்சிருக்கு ஏடிஎம்கே இஷ்யூவை.
அப்ப இப்ப என்ன ஸ்டேஜ்? ஓகே.
உங்களை சொல்லலையே பொதுச் செயலாளர்னு காமிங்க. நான் இப்ப அரசியல் பேசுறது விட்டுறேன். அந்த
தேர்தலுக்கு அப்ப அவர் பிபாம்ல கையெழுத்து போடுறாரு, இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க.
அதுதாங்க, அதுதான் அது ரெண்டு பேத்துக்கு நடக்கிற வழக்குங்க. ஒண்ணு ஓபிஎஸ், இபிஎஸ். இந்த ஓபிஎஸ் ஊமை மாதிரி உட்காந்துட்டு அதுல கையெழுத்து போட்டு கொடுக்காம விட்டதுதான் அவருக்கு போச்சு சின்னம். நம்ம எவ்வளவு போராடியும் முடியலைங்க. வாடகைக்கு இருக்கோம் நாங்க, உரிமையாளர்ல போராடணும். அந்த வீட்டுக்காக வாடகைக்கு இருக்கவங்க போராடிட்டு இருக்கேன் நான். ஏன்னா ஒரிஜினல் கேஸ் ஓஎஸ் சூட் வந்து ரெண்டு பேத்துக்கு நடுவுல சிவில் சூட் பெண்டிங் இருக்கு. அதுதான் முடிவு பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதை தான் ஃபாலோ பண்ணுது எலெக்ஷன் கமிஷன். இதுக்கு நடுவுல உங்களுடைய அக்கு ரைட்ஸ ஓபிஎஸ் கேட்டிருக்கணுமா இல்லையா? சும்மா அவரு ஏமாந்து எல்லாத்தையும் ஏமாத்தி எல்லாத்தையும் ரோட்ல நிறுத்தி இப்ப டிக்கு போலாமா டிக்கு போலாமான்னு ஒரு அங்க ஒரு சீட்டு குலுக்கி போட்டுட்டு இருக்காரு கேவலமா. அவர் கேட்கலாமா அந்த வார்த்தையெல்லாம்? அதனாலதான் இந்த ஆளுக்கு வெற்றி. அதுல நீங்க வந்து புரிஞ்சுக்காம, எல்லாரும் புரிஞ்சுக்காம அந்த ஆளு கையில கட்சி இருக்குன்னு சொல்றதுக்கு காரணமே அது. இப்ப பழனிசாமி இல்ல, ஓபிஎஸ். ஓபிஎஸ் விட்டு கொடுத்ததுதான் இந்த ஆள் மேல வர்றதுக்கு காரணம். ஃபைட் சரியா நீ அடிச்சிருந்தா இன்னைக்கு காணாம போயிருப்பாரு இவரு. அரசியல் ரீதியா சொல்றேன். அது என்ன மாவட்ட செயலாளர் கூட்டமோ, அது என்ன பொதுக்கூட்டமோ, அது என்ன பேரணியோ, அது ஒரே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க சார். நீ வந்து எவ்வளவு கேவலமா அங்க எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். எவ்வளவு வேதனையா இருக்கும். அங்க போய் உத்திரமேரூரா பக்கத்துல என்ன சோழிங்கநல்லூர் ஏதோ ஒரு ஊர் போனார். 177வது சட்டமன்ற தொகுதியினுடைய கூட்டம்னு சொல்லி டிவியில எடுத்து போடுறாங்க. பழனிசாமி உள்ள நுழைஞ்சு பேச ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் காலி. 177 பேர் இருந்தானு எனக்கு சந்தேகமா இருக்கு பார்த்தா அந்த வீடியோவை. ஸோ அரசியல் களத்துல புதிதாக கட்சி துவங்கிய விஜய், தவெகவினுடைய தலைவர் சொன்ன மாதிரி களத்துல இல்லாதவங்களையோ இல்ல களத்துல நிக்காம வெளியில இருக்கவங்களையோ அவங்கள்ட்ட எல்லாம் பாலிடிக்ஸ் பண்ண விரும்பல பாஸ் அப்படின்னு ரொம்ப சொன்னார் நீட்டா. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியும் இவர் அசிங்கப்பட்டு மக்களிடத்துல போய் நிக்கிறது, மக்கள் மரியாதை எல்லாம் போறது, இங்க வந்து தலைமை கழகத்துல ஒரு கூட்டத்தை நடத்துறேன்னு சொல்றது, இது இல்லாம அவர் அவரே ஏமாத்திக்கிறது இல்லாம, ஆகவே இந்த கட்சியை ஒழிச்சிடுறதா முடிவு பண்ணி எடுக்கிற நடவடிக்கைகளை நான் பாக்குறேன். ஆகவே இந்த மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டம் இல்லைங்க, ஜால்ராக்கள் கூட்டம், அவங்களுக்கு வேற வழி இல்லை. அதாவது ஒரு டைம் தான் இப்போ நெருங்கிடுச்சு, கிட்ட வந்தாச்சு. கிட்ட வர வர என்ன நடக்க போகுது தெரியாது. கூட்டணி யாரும் வரல. எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னாள் அமைச்சர்களே பின்னாடி போயிடுவாங்க, யாரும் வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
பழனிசாமியை ஏற்படுத்திக்கிட்டது. ஆகவே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பின்னால் அவர் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினா என்ன, மத்திய அமைச்சர்கள் கூட்டம் நடத்தினா என்ன, உலக அளவுல ஐநா சபை வரைக்கும் ஒரு கூட்டம் நடத்தினா என்ன, ஒன்னும் எடுபட போறதில்லை. ஆகவே வேஸ்ட். அதுல எதுவும் எதிர்பார்க்காதீங்க நீங்க.
இல்ல, எடப்பாடி வீக்கான பொசிஷன்ல இருக்கிறதா நீங்க விமர்சிக்கிறீங்க. ஆனா அவரு கிட்டத்தட்ட 200 தொகுதிக்கு சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. எல்லா இடங்கள்லயும் பெரிய அளவுல கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க மாறுதட்டிக்கிறாங்க.
177வது சட்டமன்ற தொகுதி பிரச்சாரத்துல 177 பேர் இல்லைன்ற நீங்க 200வது போயிட்டீங்களே, எப்படி போனீங்க? ஜம்ப் பண்ணீங்க நீங்க. 23 சேர்த்து கண்ணை மூடிட்டு 200வதுன்னு கேக்குறீங்க நீங்க.
இல்ல கிட்டத்தட்ட
177லயே 177 பேரை காணோம். சோ காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை நீங்க கூட்டு வரலாம் சார். அவன் கடமைக்கு வரான். கடமைக்கு வரவன் என்ன பண்ணுவான்? 5 மணிக்கு ஒரு இடத்துல கூட்டம்னா அதே கூட்டத்தை 7, 7:30 மணிக்கு இன்னொரு இடத்துக்கு கூட்டு போக முடியும். அது அந்த தலைவருக்காகவோ அந்த கட்சிக்காகவோ வந்த கூட்டம் அல்ல, அது காசுக்காக வந்த கூட்டம், அவ்வளவுதான். அதெல்லாம் அந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் எங்களுடைய வாழ்நாள் அரசியல் எவ்வளவு பார்த்திருப்போம். அது இல்லை. எழுச்சி மிகு தொண்டர்கள்ன்றது எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அங்க ஆரவாரமா ஆர்ப்பரிப்பா போய் நிற்கிறாங்க பாருங்க. அவங்கள நீங்க சொல்லுங்க, இது மாதிரி எழுச்சி மிகு தொண்டர்கள் வராங்க, எங்க போனாலும் ஆர்ப்பரிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இளைஞர்களா இருக்காங்க, பட்டாளமா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். இங்கதான் ஒண்ணுமே இல்லையே. ஆகவே இவரா சொல்லிக்கிட்டா நானா வரேன்னு எல்லா தேர்தலையும் தோத்துட்டாரு. அப்புறம் என்னத்தை போய் இனிமேல் என்ன இருக்கு? படையில்லாத மன்னவனாம்.
ஆனா அதிமுக ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட ஒரு தொண்டன் வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான், ரெட்டலைக்கு தான் போடுவான் அப்படின்ட்டு அவங்க ஒரு நம்பிக்கையா பேசிக்கிறாங்க.
அப்புறம் ஏன் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல்லாம் நடத்தாம கையில வச்சு 12,000 பதவிகளுக்கு உரிமையாளரா பண்ணி வேலுமணியை வச்சிருந்து 3-3 வருஷம் நடத்தாத நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி எல்லாத்துலயும் ஜீரோ ஏன் போச்சு? 90% ஓட்டு எங்க போச்சு? இரட்டை இலை வாக்குகள் என்ன ஆச்சு? அப்ப இரட்டை இலை கையில இருந்து தானே உள்ளாட்சி தேர்தலுக்கு மக்கள் திமுக ஓட்டு போட்டாங்க. ஏன் நடந்தது அது? அப்ப ரெட்டை இலைக்கே ஓட்டு போடணும்னு மக்கள் முடிவு பண்ணியிருந்தா அந்த வாக்குகள் எங்க போச்சு? ஒரு மாநகராட்சியும் பிடிக்க முடியல, ரெண்டாவது இடத்துக்கு வர முடியல, கேவலமாயிடுச்சுல்ல. நாடாளுமன்றத்தில் எல்லாத்தையும் இழந்து நின்னாச்சு. 13 இடத்துல பின்னடியும் 7 இடத்துல டெபாசிட்டும் போச்சு. ஆட்சி இழந்தாச்சு, அதிகாரத்தை இழந்தாச்சு. என்னங்க இருக்கு உங்ககிட்ட? ஆகவே தவறான கணக்குங்க. அவரால் ஒண்ணும் முடியாதுங்க இனிமேல். Finished, over, game is over.
ஆனா வேலுமணி, முனுசாமி மாதிரியான ஆட்கள் வந்து எடப்பாடி திரும்ப முதலமைச்சர் ஆயிடுவாருன்றாங்க. எல்லா நிர்வாகிகளும் ஆனா எடப்பாடி கூட தானே இருக்காங்க.
சும்மா சும்மா காசு வேணுமா வேணாமா? இப்பதான் சொன்னேன்ல, 12,000 பதவிகளை 3.5 வருஷம் அனுபவிச்சார். எப்படி விட்டு கொடுப்பாரு? யாரால அனுபவிச்சார் அவரு? யார் கொடுத்தது அது வேலுமணிக்கு?
ஆகவே நன்றி கெட்ட ஒருத்தவங்கிட்ட நன்றி விசுவாசமா இருக்க வேண்டும்னு நீங்க பார்க்க முடியுது.
ம்.
முனுசாமி விடுங்க, அவர் ஒரு பச்சோந்திங்க, அவர் நீங்க வேற. நீங்க ஓபிஎஸ் கூட இருக்க வரைக்கும் ஓபிஎஸ் மாதிரி ஒப்பற்ற தலைவர் இல்லைன்னாரு, சொன்னாரா இல்லையா? உனக்கு என்ன யோகியதை இருக்கு பேசுறதுக்குன்னு கேட்டார் எடப்பாடி பழனிசாமிய.
சொன்னாரு.
அப்படியே இங்க ஜம்ப் அடிச்சு வர்றாரு. இங்க வந்த உடனே உனக்கு என்ன யோகியதை இருக்குன்னு சொல்லி இப்போ ஓபிஎஸ் கேட்கிறாரு.
ம்.
அரசியலுக்கு அருகதையற்றவர், அனாதை இதெல்லாம் பேசுறாரு. 5 வருஷம் ஒரு ராஜ்யசபா சீட் அவரால் போச்சு. ஒரு நபர் ஓபிஎஸ் பக்கம் இருந்தவர் ஏடிஎம்கே காரர், அவர் என்ன சொன்னாரு? பணத்தை கேட்கறத டேப் இவரும் அவரும் பேசிக்கிறத எடுத்து போட்டு காமிச்சாரு. ஆகவே நிறமாறிய பச்சோந்திங்க அவரு. என்ன எதிர்பார்க்க முடியும் அவர்கிட்ட? நீங்க
இல்ல, பாரம்பரியமா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா வாக்காளர்களோட மனநிலை என்னவா இருக்கு?
மனநிலை எல்லாத்தையுமே ஒரு வாக்காளர் பார்க்கறான். ரெட்டையிலன்னு அப்படி கண்ணை மூடிட்டு குத்திட மாட்டான். ரெட்டையில ஒரு அயோக்கியங்கிட்ட இருக்கு, தீய சக்தி இருக்கு, நல்லவங்கள்ட்ட இருக்கான்னு அவங்க பார்ப்பாங்க. அப்ப பழனிசாமி அதுக்கு பொருத்தம் இல்லாத ஆள், துரோகி, எல்லாத்தையும் ஏமாத்திட்டு வந்தவர்னு மக்களுக்கு தெரியும். நம்ம 2 பேர் பேசுறான்னு நம்ம 2 பேர்த்த விடவே நீங்க இன்டீரியர் வில்லேஜ் போனா சூப்பரா பேசுறாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு.
ம்.
நேற்று வந்து விஜயை பத்தி தெரிஞ்சிருக்கு, கலைஞரை வந்து தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தெய்வமாக இன்னும் வணங்குகிறார்கள். அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ரெட்டையில வாக்குகளை மாத்தி போடக்கூடாதுன்னு புரியும். ஆனா இந்த ஆள் தலைமையின் கீழே இருக்கும்போது அதை ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க ரெட்டையிலையை வெறுக்கிறாங்கனோ aiadmk ஒதுக்கிட்டாங்கனோ அர்த்தம் இல்லை. That is the leadership. Under the leadership யாருன்னு பார்ப்பாங்க. அந்த லீடர்ஷிப் சரியில்லைன்னா அதுக்கு எப்படி அவங்க ஒத்து போவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம்.
There is a problem, அவ்வளவுதான்.
ம்.
தலைமை தான் ப்ராப்ளம்.
ம். ம்.
தலைமை தூக்கி எறியப்பட்டால் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சரியா போயிடும். ஒரு ரோட்ல போற ஒரு சாதாரண ஆளு, என்ன சார் இவ்வளவு பேசுறீங்க, இவ்வளவு கத்துறீங்க, இவ்வளவு சொல்றீங்க, புகழேந்தி சார் திருந்தவே மாட்டேன்றானே இவன், இவனை எப்படி சார் திருத்துறதுன்னு பாமர மக்கள் யாருன்னே தெரியாது. என்னை ஆயிரக்கணக்கான மக்கள் கேட்கின்ற கேள்வி அதுதான். என்ன சார் திருந்தியே வரமாட்டேங்கிறான் இந்த ஆளு, என்ன சார் நடந்துருச்சு, ஒரு கட்சியே போதா சார், அம்மா வளர்த்த கட்சி, தலைவர் உருவாக்கின இயக்கம், இப்படிதான் கேட்கறாங்க. நீங்க வேணா வெளியில பேசி பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ஆனா இப்போதைக்கு தலைவரை மாத்துறதுக்கான வாய்ப்பே இல்ல. அவர் அதிமுக தலைவரா வலிமையா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு. அப்புறம் அதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இப்ப நாளைக்கு ஒரு நீங்களே நிறைய பணம் வச்சிருக்கீங்க, ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிறீங்க, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க, உங்களுக்குன்னு ஒரு பெரிய குரூப் சேரும், அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்கன்னு அர்த்தமா சார்? இது கூட்டப்பட்ட
இல்ல சார், அந்த பழைய அவருதானே இருக்காரு.
அது வந்து இயற்கையாகவே கூடின கூட்டம் அல்ல, கூடுகிற கூட்டம் அல்ல, கூட்டப்பட்ட கூட்டம்.
ஓகே.
தலைமையை தக்க வச்சுக்கிறதுனா அது வீக்னஸ் வந்து ஓபிஎஸ். அன்னைக்கே நாடாளுமன்றத்துல 10 இடத்துல சைன் பண்ணி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடு, ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்க நீங்கன்னு சொல்லியும் அவர் இவர் செய்யல.
ம்.
இவர் வளர்ந்ததுக்கு காரணமே அவர் தான். நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போல, நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலேனா கண்ணதாசன். அது மாதிரி இவரே அடிச்சுக்கிட்டு அவர் வளர விட்டு வேடிக்கை பார்த்துட்டார் ஓபிஎஸ்.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அங்கதான் ஒரு ஸ்ட்ராங்னஸ் வருது. அதான் அப்படி அது வரப்ப என்ன ஆகும், ஏற்கனவே கொள்ளையடிக்கிறதுக்கு 4.5 வருஷம் விட்டாச்சு. அவன் எவனும் வந்து விசுவாசமா இருக்கான் எல்லாரும். அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்டர்கள் அல்ல. அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கட்சியை வளர்த்தவர்கள் அல்ல. அது யாருன்னா அனைத்து நிர்வாகிகளும் அல்ல.
ம்.
அப்ப யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள்.
ம்.
அப்ப யாரு?
ம், ம்.
முன்னாள் அமைச்சர்கள். இவங்களை வச்சு ஆடின டிராமா அது.
ம், ம்.
ஆகவே இன்னமும் அவங்கள வச்சு அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வான்னு சொல்றதும், ஒரு 3000 பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு பொதுக்குழு நடத்துறதும், ஒரு 500 பேரை சேர்த்துட்டு செயற்குழு நடத்துறது, இதுதான் நீங்க பார்க்க முடியும் லைஃப்ல. அந்த 3000 பேரால ஒரு தொகுதியை நீங்க ஜெயிக்க முடியாது. Mind very important. அந்த 3000 4000 பேரை வச்சு கூட்டுற கூட்டத்தால ஒரு கட்சியினுடைய தலைமை ஆயிடாது. தன்னை தான் தலையுடையோர் எல்லாம் தலைவரா, நான் தன்னைத்தானே தலைமைன்னு சொல்லிக்கலாம்.
ம், ம்.
மக்களும் தொண்டர்களும் ஏத்துக்கணுமே, உங்களை ஏத்துக்கல யாரும்.
ம், ம்.
அதனாலதான் இத்தனை தோல்விகள்.
ம்.
ஆகவே அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு, அது யார் விரும்பினார்களோ, வேறு எந்த கட்சி மத்தியில இருந்து விரும்பியதோ அது சக்சஸா பண்ணி முடிச்சிருச்சு.
ம்.
ஆகவே இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக அந்த கட்சி வரல, உடை தெரிவதற்காக வந்தது.
ம், ம்.
இது சிதறுண்டு இப்பொழுது நிற்கிறது. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
தொண்டர்கள் யாரும் எடப்பாடி பக்கம் இல்லங்கிறீங்க. ஆனா எடப்பாடி அந்த தலைமை பதவியில இருந்து மாற்றுவதற்கு இப்போது எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஒண்ணுமே அவரா ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டாருங்க. அந்த கூட்டத்துக்கு அவர் தான் தலைவர் அப்படின்னா நீங்களா ஒரு கூட்டத்தை வச்சுட்டு நீங்க தலைவர் ஆயிடணும், அவ்வளவுதான் பண்ண முடியும்.
ம், ம்.
அவன் எப்படி திருந்தி வருவான்னு பாக்குறீங்க? அங்க இருக்க முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற முன்னாள் மாவட்ட செயலாளரும் திருந்தி வருவாங்கன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க?
ம்.
வரமாட்டாங்க. அவங்க எப்ப வருவாங்க? தேர்தல் வர நேரம் நெருங்குற நேரத்துல கூட்டணி இல்லாம போய் தனி ஒரு மனிதனா பழனிசாமி விடப்பட்டப்போ அவங்க தேர்தலில் நிக்க முன் வர மாட்டாங்க. 26ல தோல்வி அப்படின்னு வரும்பொழுது எல்லா இடத்துலையும் டெபாசிட் போயிடுச்சுன்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது, இந்த தலைமை சரியில்லைன்னு பொழுது அப்பொழுது தொண்டர்கள் வெகுண்டெழுவார்கள், புரட்சி ஏற்படும்.
ம், ம்.
யார் இவனை வந்து என்ன புரட்சி தமிழர் அது இதெல்லாம் சொன்னானோ, அறிஞர் பெரிய மகாகவி எல்லாம் அவனா சேர்ந்து உதைக்க போறான். இதுதான் நடக்க போகுது. பூந்து அடிப்பான், தலைமை கழகமாவது வெங்காயமாவதுன்னு எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிருவான்.
ம், ம். ம், ம்.
வேற வழியே இல்லை. இப்படிதான் புரட்சி வெடிக்கும் எப்பயுமே. இத்தனை நாள் நீ ஏமாத்தின, நீ இந்த கட்சியே ஒன்னால தாண்டா போயிடுச்சு, அப்படிங்கிற ஒரு துடிப்பு தொண்டர்களிடத்தில் ஏற்படும்.
ம். ம், ம்.
அது யாரும் ஒண்ணும் மறுக்கவே முடியாது. அது யார் காரணமும் உதவாங்கிதான் ஆகணும். தெரு தெருவாக துரத்தப்பட்டு அடிக்கப்பட்டு அடி வாங்கி ஓடுகின்ற சூழ்நிலை ஏற்படும். வேற வழியே
2026 தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அதிமுகல ஒரு பெரிய கலகம் உருவாகும், தலைமை மாற்றம் வரும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
உதைப்பான்ற தலைமை இளமையில இல்ல, உத அடிதான் விழும்.
ஓ.
தலைமை கழகத்துல நுழைஞ்சிருவான் தொண்டம் பூரா. இவன் இத்தனை நாள் டிராமா பண்ணான்றதை தெரிஞ்சுக்கிட்டு எவன் டிராமா பண்றான்னு தெரியுதோ அவனை விட மாட்டான், அடிக்கதான் ரோடு ரோடா துரத்தி அடிப்பாங்க.
ம், ம். ம்.
அதுவும் அது வரைக்கும் தான் அவனுக்கு ஒரு பொறுமை. ஏன்னா 2026க்கு மேல எல்லாம் எந்த பொறுமையும் இனிமேல் இருக்காது. இவர் காமிச்ச ஷோ, இவர் கூட்டம் ஒரு ஆர்ப்பாட்ட கூட்டம், அது கூலிக்காக வந்த கூட்டம்ன்றதெல்லாம் அப்ப எல்லாருமே உணர ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம், ம்.
எப்பயுமே தன்னுடைய நிலைமை தாழ்ந்து வரும் பொழுதும் அதை தாங்கிக் கொள்வான் தொண்டன். ஆனா ஒரேடியா சமாதி ஆகுதுன்னா எந்த தொண்டனும் தாங்கிக் கொள்ள மாட்டான்.
ம். ம்.
இதுதான் வரலாறு. இங்கே ஏற்பட்ட புரட்சி இல்லை, இது உலகம் பூரா ஏற்பட்டிருக்கின்ற புரட்சி.
ம்.
இப்பயும் நீங்க பாப்பீங்க ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதிபர் எதிர்த்து போராட்டம், அந்த முதல்வர் எதிர்த்து போராட்டம், எவ்வளவு புரட்சிகள்லாம் நடக்குது எல்லா மாநிலத்திலையும் எல்லா நாட்டிலையும் நடக்குது பாருங்க நீங்க.
ம்.
ஆகவே அது மாதிரிதான் போய் முடியும்.
இல்ல, நீங்க இப்ப தலைமைக்கு எதிரா இப்படி தொண்டர்களை தூண்டி விட்டா உங்க மேல வழக்கு பதிவு பண்ணவோ இல்ல உங்களை ஒழிச்சு கட்டவோ.
இழிச்சான் வழக்கு, அவன் வழக்கெல்லாம் பார்த்தாச்சு சார். என் மேல செடிசன் கேஸே போட்டாச்சு. செடிசன் கேஸ்ன்றது தேச துரோக வழக்கு. என் மேல தந்தை பெரியார் பேர் வச்சு திராவிட இயக்கத்துல வந்த நான், அம்மாவிற்கு பிணை கொடுத்து அம்மாவினுடைய வழக்குகளுக்காக 11 ஆண்டு காலம் அலைந்த நான், எத்தனை போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை கட்சி அம்மா தலைமையில் அறிவித்ததையெல்லாம் அதை நான் உடனே சிப்பாய் போல நின்று பணியாற்றிய நான், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம் என்ன.
ம். ம், ம்.
எங்க அப்பா 6 தடவை மொழி போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு.
ம், ம்.
இப்படியெல்லாம் இருந்த நாங்க எங்க மேலேயே செடிசன் கேஸ், இவனுக்கு இந்த ஆளுக்கு ஆகாதப்ப போட்டது.
ம், ம்.
வழக்கு என்ன சார், எவ்வளவு வழக்க பார்த்துட்டோம் நாங்க. என்ன வழக்கு?
ம்.
வழக்கு போட சொல்லுங்களேன், நானே சொல்றேன், நீ துரோகி தான் உலகமே.
உங்களை மாதிரி ஆட்களை தான் அவர் துரோகிகள், அவங்களாலதான் கட்சிக்கு அழிவு ஏற்படுதுன்னு கடுமையா விமர்சனம் பண்றாரு.
ஐயோ ஐயோ ரொம்ப நல்ல ஒரு பாவம். உடனே தூக்கி தன்னுடைய சொந்த பையன் தம்பி மாதிரி தோல்ல இப்படி கையை தட்டி ஒரு பைத்தியம் ஏமாந்தது பாருங்க சசிகலான்னு. அந்த அம்மா நம்பி இவரை ஒரு முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தாங்களே, அவர் முதுகுல குத்துன துரோகி புகழேந்தியா சொல்லுங்க? அம்மாவுக்கு சொத்துக்களை கொடுத்தவன் புகழேந்தி.
ம்.
அதுக்கு பின்னாடி ராத்திரி ராத்திரியா சண்டை ஒரு வாரம், அது முடிஞ்சு காலையில எழுந்துச்சு வரவே மாட்டார் ஓபிஎஸ் நினைச்சா வந்துட்டாரு. அவர் ஒண்ணுமே கிடையாது, அவருக்கு எல்லாத்தையும் விட்டு நேரா வந்துட்டார் தலைமை கழகத்துக்கு. இவர் தான் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சாரு. எதிர்கட்சியை விட்டு கொடுக்காதீங்க, வீணா போயிடுவீங்க, அனாதை ஆயிடுவீங்கன்னு சொன்னோம், கேட்கல, அதையும் விட்டு கொடுத்தாரு. அவருக்கு முதுகுல ஒரு குத்து. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி சேர்த்து வச்சு அழகு பார்த்தது, அதுக்கு நடுவில் ஒரு குத்து. அதுக்கு பின்னாடி பிஜேபி மிரட்டி இப்ப கூட்டு பக்கத்துல வச்சுக்கிச்சு, கம்முன்னு இருக்காரு. திருப்பி அதையும் குத்த பார்ப்பாரு. யார சார் விட்டு வச்சிருக்காரு அந்த ஆளு சொல்லுங்க பார்ப்போம். அதனால துரோகம், துரோகிகள் எல்லா மொத்த உருவம்.
அவர் தான். புருட்டஸும் அவர் தான். வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுத்த எட்டப்பனும் அவர் தான்.
எட்டப்பன்.
பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க அழகா, எட்டப்பனும் அவர் தான்.
ஆனா நீங்க சொல்ற எட்டப்பனுக்கு தான் தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் குடுத்திருக்கு.
கொடுக்கல, அதுதான் சார் கொடுக்கல. பல பேர் மண்டையில ஏத்திட்டோம் சார். இந்த மீடியா பண்ற கூத்து இருக்கு பாருங்க, உலகத்திலே இது எங்கேயுமே கிடையாது. சில மீடியா எல்லாத்தையும் சொல்ல, சில மீடியாவையும் அந்த எடிட்டோரியலையும் தன்னை கையில வச்சுக்கிட்டார் இவர். நேரம் வரும்பொழுது நான் அதை வெளியில சொல்றேன், இப்ப சொல்ல மாட்டேன். வச்சுக்கிட்டு மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டம் இல்லைங்க, ஜால்ராக்கள் கூட்டம், உங்களுக்கு வேற வழி இல்லை. அதாவது ஒரு டைம் தான், இப்போ நெருங்கிடுச்சு, கிட்ட வந்தாச்சு. கிட்ட வர வர என்ன நடக்க போகுது தெரியாது. கூட்டணி யாரும் வரல. எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னாள் அமைச்சர்களே பின்னாடி போயிடுவாங்க, யாரும் வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பழனிசாமியை ஏற்படுத்திக்கிட்டது. ஆகவே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பின்னால் அவர் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினா என்ன, மத்திய அமைச்சர்கள் கூட்டம் நடத்தினா என்ன, உலக அளவுல ஐநா சபை வரைக்கும் ஒரு கூட்டம் நடத்தினா என்ன, ஒன்னும் எடுபட போறதில்லை. ஆகவே வேஸ்ட். அதுல எதுவும் எதிர்பார்க்காதீங்க நீங்க.
இல்ல, எடப்பாடி வீக்கான பொசிஷன்ல இருக்கிறதா நீங்க விமர்சிக்கிறீங்க. ஆனா அவரு கிட்டத்தட்ட 200 தொகுதிக்கு சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. எல்லா இடங்கள்லயும் பெரிய அளவுல கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க மாறுதட்டிக்கிறாங்க.
177வது சட்டமன்ற தொகுதி பிரச்சாரத்துல 177 பேர் இல்லைன்ற நீங்க 200வது போயிட்டீங்களே, எப்படி போனீங்க? ஜம்ப் பண்ணீங்க நீங்க. 23 சேர்த்து கண்ணை மூடிட்டு 200வதுன்னு கேக்குறீங்க நீங்க.
கிட்டத்தட்ட
177லயே 177 பேரை காணோம். சோ காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை நீங்க கூட்டு வரலாம் சார். அவன் கடமைக்கு வரான். கடமைக்கு வரவன் என்ன பண்ணுவான்? 5 மணிக்கு ஒரு இடத்துல கூட்டம்னா அதே கூட்டத்தை 7, 7:30 மணிக்கு இன்னொரு இடத்துக்கு கூட்டு போக முடியும். அது அந்த தலைவருக்காகவோ அந்த கட்சிக்காகவோ வந்த கூட்டம் அல்ல, அது காசுக்காக வந்த கூட்டம், அவ்வளவுதான். அதெல்லாம் அந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் எங்களுடைய வாழ்நாள் அரசியல் எவ்வளவு பார்த்திருப்போம். அது இல்லை. எழுச்சி மிகு தொண்டர்கள்ன்றது எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அங்க ஆரவாரமா ஆர்ப்பரிப்பா போய் நிற்கிறாங்க பாருங்க. அவங்கள நீங்க சொல்லுங்க, இது மாதிரி எழுச்சி மிகு தொண்டர்கள் வராங்க, எங்க போனாலும் ஆர்ப்பரிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இளைஞர்களா இருக்காங்க, பட்டாளமா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். இங்கதான் ஒண்ணுமே இல்லையே. ஆகவே இவர் இவரா சொல்லிக்கிட்டா நானா வரேன்னு எல்லா தேர்தலையும் தோத்துட்டாரு. அப்புறம் என்னத்தை போய் இனிமேல் என்ன இருக்கு? படையில்லாத மன்னவனாம்
ஆனா ஓபிஎஸ்க்கு அந்த கட்ஸ் இல்ல, அந்த கெப்பாசிட்டி இல்ல. அதனால எடப்பாடி அந்த இடத்த புடிச்சிட்டாரு.
இல்ல. அதை எவ்வளவு பேர் சொன்னாங்க, இல்ல நீங்க ஏன்னா நீங்க வந்து கஷ்டப்பட்டு அவரை தூக்கி நிறுத்தி, ஏற்கனவே ஒருத்தரை தூக்கி நிறுத்தி வீணா போச்சு நம்ம டைம் காலம் எல்லாம், அவன் ஒரு துரோகியா மாறினான், வேண்டாண்ணா இது செய்யாதீங்கன்னாங்க. நான் நம்பிதான் போனோம். அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர், அரியணையில் வீற்றிருந்தவர், 3 முறை 10 முறை பட்ஜெட்டை சமர்ப்பித்தவர், ஒரு அமைதியான ஒரு நல்ல மனிதர்னு போனோம். ஆனா இப்படி காலை வாருவார்னு யாருங்க எதிர்பார்த்தா சொல்லுங்க பார்ப்போம். கம்ப்ளீட்டா வாரிட்டாரு. இவர் வார வாரம் யாருக்கு வெற்றியா போச்சு? பழனிசாமிக்கு அது பிளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். ஆகவே இன்னும் இறுதி முடிவுகள் சிவில் டிஸ்பியூட் தான் இருக்கு. நீங்க ஏதோ ரெட்டையில வந்துரும்லாம் நீங்க கனவு காணாதீங்க. அது கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணுவோம், விட மாட்டோம் நாங்க. அது கண்டெம்ட் கேஸ் வரும், வேற வழக்கெல்லாம் வருது. ஆகவே சுப்ரீம் கோர்ட் சொன்னதை மீறி எலெக்ஷன் கமிஷன் இனிமேல் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரெப்ரசன்டேஷனை மறுபடியும் கொடுத்து வச்சிருக்கோம். அது மேல ஃபைட் பண்ணலாம் நம்ம, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பாருங்க, ஒரு சின்ன பையன் ஓடி வருவான், அதை பண்ணி போட்டிருப்பாங்க, கட்சியை காணோம், கட்சியை காணோம், கட்சியை காணோம். சின்ன பையன் ஓடி ஓடி வர மாதிரி எடுத்திருப்பான், அழகா இருக்கும் அது. என்னன்னா ஒரு முட்டா பையில பொதுச் செயலரா தேர்ந்தெடுத்து இந்த கட்சியை காப்பாற்றுவோம்னு நாங்க தேர்ந்தெடுத்து வச்சோம். அவன் வந்து எதிரி கட்சியோட சண்டை போடுறதை விட்டு எங்களோட சண்டை போட்டு இந்த கட்சி ஜோலியே முடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வருவான். ரொம்ப அற்புதமா இருக்கும் அதை பாக்குறதுக்கு. அது மாதிரி ஆகி போச்சுங்க. ஆகவே நல்ல டைஅப்ல இருக்காரு இவரு. ஆளுங்கட்சியோட திமுகவோட நல்ல டைஅப்ல இருக்காரு. திமுக ஒரு ஆக்ஷன் ஒரு மேல எடுக்காது. கொடநாடு எடுக்கல, ஒரு கமிஷனை போடுறோம் போடல, ஒரு முன்னாள் அமைச்சரை அரெஸ்ட் பண்ணல, அதுக்கு பின்னாடி 10,000 கோடி 1000 கோடி ஸ்மார்ட் சிட்டி ஊழல், அதுக்கு ஒரு கமிஷன் ரிசல்ட் அது மேல இல்ல. 4800 கோடியை டெல்லி வரைக்கும் கொண்டு போய் வந்து அப்படி ஒரு பாம்பு காமிச்சிட்டு படம் காமிச்சிட்டு அதை நிறுத்திக்கிட்டாங்க. ஆகவே பழனிசாமி வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது போல ஒரு அறிவாய்ந்தவர் இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அதை தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, துணை முதல்வரும். அவரும் இந்த ஆட்சி இருக்கணும், முதலமைச்சரா ஸ்டாலின் தான் வரணும்னு அவரும் விருப்பப்படுறாரு. அதை தான் ஓப்பனா நம்ம அண்ணன்
பாஜகவோட ஆதரவும் எடப்பாடிக்கு தான் இருக்கு. சோ தேர்தல் ஆணையம் மூலமா அவரு வேண்டியதை சாதிச்சுக்கிடுவார்ல.
அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க சொல்றத நான் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஒரு நியாயத்தை கோர்ட்டு மூலியமா நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை தேர்தல் கமிஷன் மூலியமா நேற்று பாருங்க, புலவர் புலமைப்பித்தன் அந்த அந்த புலவர் புலமைப்பித்தன் இறக்கும் போது எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுங்களா? நான் போயிருந்தேன். அடுத்த தடவை இறக்குற அன்னைக்கு சேகு தமிழரசன் அண்ணன் கூட்டு போயிருந்தேன். 2-3 தடவை போய் அவரை நான் பார்த்தேன். ஒரு ஆள் வரலீங்க. அந்த அம்மா சின்னம்மா மாத்திரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், சசிகலா. இவங்க யாரும் வரவே இல்லையே. நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கன் எப்படை வெல்லும், நம்ம ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்கின்ற நிலை மாறும் என்ற வரிகள். ரெட்டலைய தலைவர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு எழுதின பாட்டுங்க. தென்னகமாவும் இன்று திருநாட்டின் மேனி ஒரு கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி அப்படின்னா பாட்டு வந்து பிரமாதமான வரிகள்லாம் நீ நினைச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கட்சிக்கு வலு சேர்த்தவர் தலைவர். அந்த பாட்டை கேட்டு கட்டி தழுவி அவரை பாராட்டினார். அந்த பாட்டை எல்லா இடத்துலையும் போட்டுக்கிறாருங்க. நமது வெற்றி நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படி வெல்லும். அது மாத்திரம் வேணும். ஏன் சொல்ல வந்தேன்னா, புலமை பித்தனார எவ்வளவு பேர் மறந்துட்டு இருப்பான். நேற்று எஸ்ஐஆர் ஞாபகம் பண்ணிடுச்சு. எஸ்ஐஆர்ல அவர் வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி எஸ்ஐஆர்ல என்ட்ரி பண்ணி அவர் பேர்ல ஓட்டுரிமையை கொடுத்துருக்கோம்.
ம், ம்.
இங்க ஓட்டு இல்லாதவன் சாகரான் ரோடு கூட போய் அந்த எஸ்ஐஆர் ஃபில்லப் பண்ண வராம துடிக்கிறான்.
ம், ம். ம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவுது. ஆனா அதே பாத்தீங்கன்னா அவர் எங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி எப்ப கொடுத்தாருன்னு தெரியாது. புலமை பித்தன் இருக்கிறாருன்னு ஓட்டு சீட்ல இருக்குன்னா அப்ப இது எஸ்ஐஆர் எப்படி சரியா நடக்குதுங்கிறீங்க? வேதனையா இருக்கு சார். எதையோ புலமை பித்தனை நினைவுறுத்தியதற்காக எஸ்ஐஆருக்கு நன்றி. ஏன்னா நாடு பூரா அதை பத்தி பேசிட்டோம். அவருடைய துணைவியார் இப்பதான் இறந்துட்டாங்க ஒரு 15 நாளைக்கு முன்னாடி.
ஓகே. ஓ. எடப்பாடிய நிறைய பேர் எதிர்க்கிறீங்க. நீங்க ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் நிறைய பேர் எதிர்க்கிறீங்க. ஆனா நீங்க ஏன் எல்லாரும் ஒரே குடையின் கீழ வர மாட்டேங்கிறீங்க, ஒருங்கிணைய மாட்டேங்கிறீங்க?
இல்ல, இது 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 ரொம்ப அருமையான கேள்வி. நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்வதை விட அதை அப்படியே தூக்கி எறிங்க ரோட்ல, இவெல்லாம் விடுங்க. தொண்டர்கள் எதிர்க்கிறார்கள், பொதுமக்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இதுதான் உங்களுக்கு சரியான பதில். ஆக அந்த ரூட்ல வந்து நீங்க ஏங்க ஒன்னா சேர மாட்டேன்றீங்க? நான் சேர்ந்திருந்தோம், அதான் சொன்னேன், நிலவும் வானும் போல சேர்ந்திருந்தோம், வெளியே வந்துட்டேன். என்னோட ஜேசிடி பிரபா இருந்தா வெளியே வந்தாரு. ஓ கூப்பாகிருஷ்ணன் இப்படி எல்லாம் வந்துட்டோம். கூப்பாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர், இப்படி ஏகப்பட்ட பேரு. அவர் மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு போயிட்டாரு. அவரோடு இருந்தவங்க எல்லாம் வந்தாச்சு வெளியில, நல்லா சேர்ந்திருந்தோம். ஒரு நேரத்துல ஏகப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் இருந்தோம் ஓபிஎஸோட, எல்லாம் வந்தாச்சு. ஆனா நீங்க கேட்க வேண்டிய கேள்வி அருமையான கேள்வி, ஏன் சசிகலாவும் தினகரனும் சேருவதில்லை?
அதான் அந்த கொஸ்டின் தான் எனக்கும் இருக்கு. என்ன ரீசன் என்ன?
இல்ல இல்ல, ஒரு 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 சொந்தம்,
ம்.
அக்கா பையன் பணத்தை அள்ளி அள்ளி ஜெயில இருக்கும்போது கொடுத்தவங்க, அதை வாங்கி விட்டாரு புஸ்வானங்கிற மக்கள் செல்வாக்கு இருக்கிறத நினைச்சுக்கிட்டு.
சித்தி. ம்.
அதோட முடிஞ்சது ஒரு கதை.
ம்.
18 எம்எல்ஏட அப்பீல் போகாம அவங்க கதையெல்லாம் காலியாச்சு. ஏன் இவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டேன்றாங்க?
ம், ம், ம்.
சொல்லுங்க காரணம். நியாயமா பேசணும்ல.
இல்ல நீங்க தான் சார் அந்த பதில் சொல்லணும். ஏன் அவங்க டிடிவி தினகரனும்
இல்ல இல்ல இல்ல, அவங்க சேர மாட்டாங்க, அவங்க சேர மாட்டாங்க.
ம், ம்.
சசிகலா தினகரன் முகத்துல முழிக்கிற மாதிரி இல்ல. அது காரணம் எனக்கு தெரியாது.
ம்.
அவங்க வாயில இருந்த வந்த வார்த்தைகள் அது. அவனை நான் பாக்குறதா இல்லைன்னு சொல்லி.
ம்.
ஆகவே அவரும் அவர் லீடர் ஆயிட்டார்ல.
ம், ம்.
யார் மூலியமா லீடர் ஆனாரு?
ம். ம், ம்.
சசிகலான்ற ஆளுமை மூலியமா இவங்க எல்லாம் வெளியில தெரியும் இந்த குடும்பம்.
ம், ம்.
அந்த அம்மா இல்லைன்னா இவங்க எல்லாம் யாரு? திகார் ஜெயிலுக்கு போன பின்னாடி வெளியில கொண்டு, திகார் ஜெயிலுக்கு போன பின்னாடி வெளியில கொண்டு வந்தது புகழேந்தி, வேற எவனும் இல்லை.
அப்ப எடப்பாடி ம், ம், ம்.
அண்ணன் சம்பத்தை கூட கூட்டு மேடை மேடையா போனேன். அன்னைக்கு தங்கத்தமிழ் செல்வனை ஓப்பனா கேளுங்க, வர முடியாதுட்டாரு, மேடைக்கு வர மாட்டார்.
ம்.
அவர் திகார் ஜெயில் வரைக்கும் போனாரு, மறைந்த வெற்றிவேல் போனாரு.
ம், ம். ம், ம்.
எப்படி இருந்து களமாடணும்? புகழேந்தி உங்களால தான் நான் வெளியில வந்தேன்னு அவர் அவருடைய ஒய்ஃப் வச்சுட்டே சொல்லியிருக்காரு. மாபெரும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் தான் காப்பாத்துச்சு.
ம், ம்.
ஒரு 10 பைசா எதிர்பார்க்காம தென் தமிழகத்துல ஏற்பட்ட மாபெரும் ஆதரவோடு செஞ்சேன். இன்னைக்கு எல்லாம் இழந்து நிற்கிறார் சார் அவரு.
ம்.
இழந்து இருப்பதோடு இல்ல, தன்னை வளர்த்து ஆளாக்கிய அம்மான்னு சொல்லுவார். சின்னம்மா தான் அந்த இவர் வளர்த்து ஆளாக்கி எல்லாம் பார்த்தது. அந்த அம்மாவே அவருக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
ஆகவே இவங்களே சேரலன்னு நீங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. அதுல மாற்றுக்கிறதுலாம் எனக்கு கிடையாது.
ம்.
நியாயம் நியாயம் தான் பேசுவேன். பழனிசாமியா இருந்தான்னா, முத்துசாமியா இருந்தானா, யாரா இருந்தானா, நியாயம் நியாயம் தான்.
ம். இப்ப சசிகலாவோட ஆதரவு எடப்பாடிக்கு இருக்குதா? அவங்க வந்து அம்மா ஆட்சி திரும்ப வரும், அம்மா ஆட்சி திரும்ப வரும்னு சொல்றாங்க.
அதாவது ஜனங்க தூணு காரி துப்பிடுவாங்க சார்.
ம்.
அதாவது நாயின்னு சொல்லி திட்டினது, காலில் விழுந்து பதவியை வாங்கிட்டு நாசம் பண்ணது, இத்தனையும் போய் இவ்வளவு ஆண்டு காலம் இவ்வளவு தோல்விக்கும் காரணமா இருந்தது.
ம்.
அந்த அம்மா ஒரு தடவை கூட ஜெயில வந்து பார்க்கல. 13 அமைச்சர்கள் பார்த்தான். இப்போ உனக்கு அப்படி ஒரு நல்லெண்ணம் நம்பிக்கை எல்லாம் இருந்துச்சுன்னா யாரையும் நான் சேர்க்க மாட்டேன், சேர்ந்து போக மாட்டேன்ற வாசகங்களை விட்டுட்டு திருப்பியும் போய் அந்த அம்மா காலில் விழு, தப்பை போச்சு மன்னிச்சிருங்கம்மான்னு மக்கள் பார்க்கணும்ல, ஏத்துக்கணும்ல. நீங்கள் நானுமா ஏத்துக்க முடியும்? ஆகவே திருந்திட்டார் இவருன்னு மக்கள் நினைக்கணும்.
ஆனா எடப்பாடிய தோற்கடிப்பேன்னு சசிகலாட்ட இருந்து இன்னும் ஒரு வார்த்தை கூட வரல.
அது
அவங்க இரட்டை இலை ஆட்சி திரும்ப வரும்னு தான் சொல்றாங்க.
அவங்கள்ட்ட என்ன இருக்கு, என்ன இருக்கிறதுக்கு வர்றதுக்கு அவங்கள்ட்ட என்ன இருக்கு சொல்லுங்க வர்றதுக்கு? நலிந்தோர் மெலிந்தோர் அப்படின்ற மாதிரி 2-3 பேரை வச்சிருக்காங்க, 4-5 பேரை விட்டா யார் இருக்காங்க? நான் தெரியாம கேட்கறேன் சொல்லுங்க. அப்பா முன்னாள் அமைச்சர் ஆனந்தன், முன்னாள் விப்பு கொறடா நரசிம்மன், என்னுடைய அன்பு இளவர் வந்து பூவை கந்தன், அவர் தான் கொஞ்சம் செலவு பண்ணி அலைஞ்சிட்டு இருக்கிறாரு.
ம்.
சொல்லுங்க. இவங்க எப்பயும் கூட இருக்காங்க. பழைய காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல பெருமாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
ம், ம்.
விட்டா யார் இருக்காங்க சொல்லுங்க? ஒண்ணும் இல்லைங்க. அரசியல் ஒரு லீடராகவே நீங்க வந்து கருத முடியாத நிலைமைக்கு போயிட்டாங்கல்ல அவங்க.
ம், ம்.
எதையுமே செய்யாம சும்மா வெளியில சொத்தப்பா சொத்தப்பா ஆட்சி வந்துடும், ஆட்சி வந்துடும், திமுக அகற்றணும், திமுக அகற்றணும், திமுக நம்ம அகற்றி ஆகணும், மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லை திமுக. நீங்க என்ன கிழிக்கிறீங்க உட்காந்து தினம்? யாரோட பேசுனீங்க?
ம். ம்.
தினகரன் நான் வாடான்னு கூப்பிட்டீங்களா? அண்ணன் பையன் தானே.
ம்.
மீதி இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டு சேர்த்துக்கிறீங்களா?
ம். ம், ம்.
எதுவுமே செய்யாம ஆட்சி வந்துடும் ஆட்சி வந்துடும்னா ஆட்சி பறந்துட்டு வருமா?
ம், ம்.
திமுகவும் மத்தவங்களும் இந்த அம்மா ஒரு கணக்கிலே எடுத்துக்கிறது இல்லை. அது ஏதோ வளருது போடா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கான்.
ம், ம், ம்.
என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
சசிகலா ஒருங்கிணைப்பு பணியை மேற்கொண்டா கொஞ்சம் எடப்பாடிக்கு டஃப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
ஒருங்கிணைப்பு பணியா?
இல்ல அப்போ பிரிஞ்சு இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் ஒண்ணு சேர்க்கிறது.
யாரோ மூழ்கிட்டே இருக்கானா, காப்பாத்துறவனுக்கு நீச்சல் தெரியாது, அவன் மூழ்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான், பக்கத்துல யாரும் இல்ல.
ம்.
நான் காப்பாத்திடுவேன் நான் காப்பாத்திடுவேன்னா அவன் மூழ்கி கீழே போயிட்டான், கழுத்து போயிடுச்சு, வாய் வரைக்கும் தண்ணி போயிடுச்சு, போய்கிட்டு இருக்கான். எங்க இருந்து காப்பாத்துறது அவனை? போக வேண்டியதான் போன்னு.
ம். ம்.
அதனால நான் பண்ணிடுறேன் நான் பண்ணிடுறேன், இவங்க மேற்பார்வை வந்தா வந்துடும், இங்க என்ன நடந்துரும்?
ம், ம்.
நீங்க முதல்ல கேட்ட கேள்விதான் சார் மிக சரியான கேள்வி.
ம், ம்.
நீங்கெல்லாம் ஏன் ஒன்னா சேரலன்னு கேட்டீங்க பாருங்க, அதுக்கு நான் தலை வணங்குறேன்.
ம், ம்.
இங்கேயே ஒற்றுமை இல்லையே, அப்புறம் போய் துரோகியை பத்தி அப்புறம் என்ன நம்ம பேசுறது?
ம், ம். உங்களோட காமன் எதிரி எடப்பாடின்னு சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க ஒருங்கிணையாம
ஒரு வில்லேஜ்ல தினம் திருடன் வரான், அயோக்கியம் வரான், கொலைகாரன் வரான்னா ஒரு இன்டீரியர் வில்லேஜ்ல அந்த வில்லேஜ்ல இருக்கவங்க சேர்ந்து ராத்திரில அவங்க தங்களை பாதுகாக்க வருவாங்க ஊர்வலமா.
ம்.
அது மாதிரியாவது ஏதாவது இருக்கணும்ல.
ஆமா.
ஒண்ணுமே கிடையாதுமா. இது எதுவுமே செய்யாம என்ன பண்ண போறீங்க நீங்க?
எதுவுமே செய்யாம திமுக ஆட்சி அகற்றணும். எப்படி அகற்றிடுவீங்க நீங்க? அது கட்டுக்கோப்பா பயங்கரமா எல்லா கட்சியும் வச்சுக்கிட்டு அசைக்க முடியாத நிலைமையில் நிக்குது. பாத்துலாவா களத்துலன்னு விஜய் ரெடியா நிக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் மோதல். இவன் இதுலயே இல்ல, சீன்லயே இல்ல நீங்களாம். ஆகவே அந்த நம்பிக்கையை தென்னிந்திய மக்கள், தென் தமிழகத்துல மக்கள் எவ்வளவு அன்பா, சின்னமான அவ்வளவு ஓபிஎஸ்னா அவ்வளவு பெரிய ஒரு பிரகாசமா ஆறுதலா இருந்தது. எல்லாம் போச்சே. இப்ப நம்பிக்கையே இழந்துட்டாங்க, எல்லாரும் நம்பிக்கை இழந்துட்டாங்க. அது இன்னொருத்தர் அட்ரஸ் எல்லாம் போயிட்டாரு, விட்டுருங்க, அவ்வளவுதான். உதயகுமார் உடறாரு பாருங்க, எம்பிக்கு தோத்துட்டாரு, மூணாவது இடத்துல போயிடுச்சு. அந்த மதுரையில நின்று செல்லூர் ராஜு உதயகுமாரும் ஏதோ பெரிய டான் மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. வருது வருது 26ல விலகு விலகு வருது வருது, அது பின்னாடி பாரு, ஓடுற ஓடுற அடி அடி, இதெல்லாம் நடக்கதான் போகுது.
சார், கடைசி கேள்வி, 2026 தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் எடப்பாடியோட எதிர்காலம், அதிமுக எதிர்காலம் எப்படி இருக்கும்?
விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்னானாம். அது மாதிரி இவ்வளவு நேரம் ரெண்டு பேத்துக்கும் பேட்டி போயிட்டே இருக்கு. பூராத்தையும் பேட்டி எடுத்து முடிச்சுட்டு கடைசி கேள்வின்னு எப்படி இருக்குன்றீங்க? இங்க ஒழிஞ்சு போச்சுங்க. இந்த ஆள் தலைமை இன்னும் 2 மாசம் நீடிச்ச, 2 மாசம் தான், டைம் இல்ல.
முடிஞ்சுது.
60 நாள் நீடிச்சா முடிஞ்சிருச்சு கட்சி, அவ்வளவுதான், பினிஷ். பாரதிய ஜனதா கட்சி முழு வெற்றியை பெறும் இந்த கட்சியை அழிப்பதில். ஆக தேர்தலில் வெற்றி பெறாத இந்த கூட்டணி மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முடிஞ்சு போச்சு. The fight between DMK and DMK தவெக தான் போட்டி.
அப்ப திமுக ஆட்சி திரும்ப.
அண்ணா திமுக போட்டியில இல்ல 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 இல்லவே இல்லை. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நான் அண்ணா திமுக கட்சி அதனால அழிஞ்சிடணும், ரெட்டையில போயிடணும் சொல்ல வரல, அப்படி சொல்ல மாட்டேன். நான் கட்சிக்காரன். இவர் தலைமை இருக்க வரைக்கும், இந்த துரோகி பச்சோந்தி அயோக்கிய தலைமை இருக்க வரைக்கும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மிக்க நன்றி.
ஓகே சார், அதிமுக குறித்து பல விஷயங்களை நன்றி.
உங்களுக்கு நன்றி. பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.